ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு, மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் பத்து. நாகம் பராயோ ரிஷயோ ந மரீச்சி முக்யா ஜானந்தி யத்வ்ரச்சிதம் கலு சத்வசர்கா யன்மாயயா முஷிச்சேதச ஈஷ தைத்ய மர்த்யா மர்த்யாதயக கிம் உதசஸ்வத் அபத்ரவ்ருத்தா. டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, தேவர்களில் மிகச் சிறந்தவராக கருதப்படும் நான் பிரம்மதேவர் மற்றும் மரீச்சி முதலான பெரும் ரிஷிகள் ஆகியோர் நற்குணத்தில் பிறந்தவர்கள். ஆனாலும் நாங்கள் உமது மாயா சக்தியினால் தடுமாற்றமடைந்து இந்த சிருஷ்டி எத்தகையது என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறோம். நாங்கள் ஒரு புறம் இருக்க, ஜட இயற்கையின் கீழான குணங்களில் ரஜோகுணம் மற்றும் தமோகுணத்தில் இருக்கும் அசுரர்களையும் மனிதர்களையும் போன்ற மற்றவர்களைப் பற்றி என்னவென்று சொல்வது? அவர்கள் உம்மை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ரெண்டு ஆடியோவில் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். முழு முதற் கடவுளாகிய பகவான் கிருஷ்ணரிடம் பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக மிக உயர்ந்த அறிவையும் உலகிலிருந்து துறவையும் ஒருவரால் உடனடியாக பெற முடியும் என்று ஸ்ரீமத் பாகவதம் முதல் ஸ்கந்தம் இரண்டாம் அத்தியாயம் ஏழாவது பதம் கூறுகிறது. ஆகவே வாசுதேவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் பின்வருமாறு உபதேசிக்கிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக. எல்லா விதமான மதங்களையும் துறந்து என்னிடம் சரணடைவாயாக, உன்னுடைய பாவங்களை நான் போக்குகிறேன் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினெட்டாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஆறாவது பதத்தில் பகவான் கூறுகிறார். பக்தயா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதக. ஸ்ரீமத் பகவத் பகவத்கீதையில் பதினெட்டாம் அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். அதாவது பக்தி தொண்டால் மட்டுமே ஒருவரால் என்னை உள்ளபடி அறிய முடியும் என்று. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சிவபெருமானாலோ அல்லது பிரம்மதேவராலோ கூட முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது. அதனால் மனிதர்களை பற்றி பேச ஒன்றுமே இல்லை. ஆனால் பக்தி யோக முறையினால் அவரை புரிந்து கொள்ள முடியும். மையாசக்த மனா பார்த்த யோகம் யுஞ்சன் மத் ஆஸ்ரயக அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாஸ்யசி தத் ஸ்ருணு. ஸ்ரீமத் பகவத்கீதை ஏழாவது அத்தியாயம் முதல் பதத்தில் பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். வாசுதேவரான கிருஷ்ணரிடம் புகலிடம் கொள்வதின் மூலமாகவும் தன்னை பற்றி வாசுதேவர் பேசுவதை கேட்பதன் மூலமாகவும் பக்தி யோகத்தை ஒருவன் பயிற்சி செய்வானானால் பகவான் கிருஷ்ணரை பற்றிய அனைத்தையும் அவனால் அறிந்து கொள்ள முடியும். உண்மையில் ஒருவரை ஒருவரால் அவரை சமக்ரம் முழுமையாக பக்தி தொண்டால் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பன்னிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் பத்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.